கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இடைவிடாத கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்றோம். நீங்க கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்தாம இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க தெரியப்படுத்தலாம். உங்க ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேர்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. எந்தெந்த ஊர்களில் எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிற தேதிகள் உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம். தொடர்ந்து இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் இந்த 10ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகவே ஒரு சில மாவட்டத்துல 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை மழை வர வாய்ப்பு இருக்கு. சில மாவட்டங்களை இன்னும் சற்று நீடித்து 10ஆம் தேதி வரைக்குமே கூட மாலை இரவுல கனமழையானது பதிவாக போகுது. விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். ஒரே நாள்ல மொத்தமா எல்லா மழையும் கொட்டி தீர்த்துட்டு போயிடாது. ஒவ்வொரு நாளுமே மழை இருக்கு, ஆனா மிதமான மழையா வந்து பதிவாகும். சில நேரங்கள்ல காற்றுமே கூட அதிக அளவுல வீசலாம். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அப்பதான் அடுத்து வரக்கூடிய தேதிகள்ல எப்பெல்லாம் மழை வருது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிக்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இனி வரும் நாட்கள் தான் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இது வெறும் சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. தொடர்ந்து கனமழை பொறுத்தவரை இந்த 7 முதல் 10 நாட்கள் வரைக்குமே, ஜூலைல 10ஆம் தேதிகள் வரைக்குமே நமக்கு மழை பொழிவுங்கிறது இருக்கு. கனமழையும் வலுப்பெறும். ஆகவே மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் கனமழை அப்படிங்கிறது கிடையாது. வட தமிழ்நாட்டிலும் இந்த மழை பொழிவு அதிகரிக்க போகுதுங்க. அதனால இனி வரும் நாட்கள்ல பரவலாக கனமழை அதிகரிக்க தொடங்கும். இதுவரை பகலில் வெயில் காணப்பட்டிருந்தாலும் இனிமே மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை பொழிவும் சேர்த்து காணப்படும். ஏன்னா சில நாட்கள் பகல்ல மட்டும் நல்ல வெயில் வந்துட்டு மாலை இரவுல சரியான மழை பொழிவு இல்லாம இருக்கும். ஆனால் இனி அப்படி கிடையாது. இனி வரும் நாட்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பும் அதிகரிக்க போகுது. அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்கோங்க. எல்லா நாட்களுமே கனமழை பெய்யுமா அப்படின்னா எல்லா நாளுமே நமக்கு மழை பொழிவுங்கிறது எல்லா பகுதிகளுக்கும் இருக்க போறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் பகுதி பகுதியாக நமக்கு மழை பெய்யும். 2ஆம் தேதி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த 7ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாட்களும் பகுதி பகுதியாக சில மாவட்டங்கள்ல மழை பொறுத்தவரை அதிகரிக்கும். அதிலும் குறிப்பா மாலை இரவிலேயே அந்த மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். காற்றும் இருக்க போகிறது, இடி மின்னலும் இருக்க போகிறது, கனமழையும் சேர்ந்து பதிவாகும். கோடை மழை அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, காற்றுமே சேர்ந்து ரொம்ப அதிகமாக வீசுமா அப்படின்லாம் கேட்குறீங்க.
நமக்கு வந்து மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. சில மாவட்டத்துல தரைக்காற்று சற்று வீசலாம். 30ல இருந்து 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சற்று தரைக்காற்று பலமாக வீசிய பிறகு கனமழை நமக்கு வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, வட தமிழகத்துல இந்த மழை பொழிவை பெரும்பாலான பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா அதிகரிக்கும். அதனால எல்லா நாளுமே நமக்கு வெயில் மட்டுமே இருந்துட போறதில்லை. அப்படியே வானிலை பொறுத்த வரைக்கும் மாறப்போகிறது. திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து மழை பொழிவும் பதிவாக ஆரம்பிக்கும். உஷாரா இருந்துக்கோங்க. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும், அதே போல வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூரிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் நிச்சயமாக இருக்கும். நம்ம வந்து இந்த ஜூலை மாதத்துல மழை வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. முதல் 2 வாரங்கள் மிதமான மழையாக பெரும்பாலும் இருக்கும். ஆனால் கடைசி 2 வாரங்கள்ல தென்மேற்கு பருவமழை மறுபடியும் தீவிரம் அடைய போகுது. ஏன்னா இப்போ வந்து கேரளா, கர்நாடகாவில் பருவமழை தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கு. இன்னும் நமக்கு அங்க தீவிரம் ஆகலை. இந்த ஜூலை மாதம் தொடக்கத்துல தீவிரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. கர்நாடகாவாகட்டும் கேரளாவாகட்டும் கொஞ்சம் அந்த மழையினுடைய தீவிரம் குறைந்துதான் இருக்கிறது. ஆனா கர்நாடகாவில் கனமுதல் மிக கனமழை கடலோரத்துல பதிவாகும். மற்ற இடங்கள்ல மிதமான மழையா இருக்கும். கேரளாவிலும் மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. மீண்டுமாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் எப்போ தீவிரமாகும்னா ஜூலை கடைசி 2 வாரங்கள்ல இன்னும் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நமக்கு இந்த வட தமிழ்நாட்டிலும் மழை சற்று கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே ஜூலை முதல் 2 வாரங்கள்ல எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வட தமிழ்நாட்டுல எப்படி பார்த்தாலும் ஜூலை 10ஆம் தேதிக்குள்ள பெரும்பாலான பகுதிகளில் மழை வந்துருங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. விட்டு விட்டு தினந்தோறுமே கூட சில மாவட்டங்கள்ல மழை வந்து கொண்டே இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்லாம் விட்டு விட்டு தினந்தோறுமே கூட நமக்கு மாலை அல்லது இரவுல நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் ஜூலைல எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் பரவலாக இடைவெளி விட்டு அவ்வப்போது கனமழையும் தொடர்ந்திருக்கும். தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் இந்த மழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கிறது. மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழையானது அந்த இடத்துல இருக்கும். ஆனா எல்லா இடங்களிலும் பொதுவாக மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாயிருக்கு. இருந்தாலும் அந்த தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், உதாரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல் பகுதிகள், மதுரையினுடைய மேற்கு பகுதி, இங்கெல்லாமே கூட நமக்கு பரவலாக வரும் நாட்கள்ல மழை தீவிரங்கள் அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சியிலையும் விட்டு விட்டு மலை பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள்லாம் பரவலாக கனமழையானது சற்றே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. தென் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் பகுதியாக மிதமான மழை பொறுத்தவரை தொடர்ந்து பதிவாகும். ஏற்கனவே பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது அவ்வப்போது விட்டு விட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக ஆங்காங்கே பதிவானது. ஆனால் அது வாரத்திற்கு 2 முறை அல்லது 3 முறை மட்டுமே மழை பதிவாகி ஓய்வு கொடுத்து விட்டது. ஆனால் இந்த ஜூலை மாதத்தில் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. தென் மாவட்டத்தில் அதனுடைய கடலோர பகுதிகள் ராமேஸ்வரம், தூத்துக்குடி இது போன்ற இடங்கள்லாம் சரியாகவே மழையே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நமக்கு இந்த ஜூலை மாதங்கள்ல மிதமான மழை உங்களுக்கும் பதிவாகக்கூடும். தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது கன மற்றும் மிக கனமழையும் மற்ற இடங்கள் வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாட்டிலும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்க போகுது. இனி வரும் நாட்கள் தான் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையும் பதிவாகக்கூடும். கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்கும். இப்போ நமக்கு கொஞ்சம் சில நாட்கள் சற்று குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் மறுபடியும் அதனுடைய தீவிரம், அதாவது பருவமழை தீவிரம் அதிகரிக்கும் போது கர்நாடகாவில மிக கனமழையும் அதி கனமழையும் நிச்சயமாக வரும். ஜூலை மாதத்திலும் அதிக அளவு மழை பொழிவு காத்திருக்கு கர்நாடகாவில். இப்போதைக்கு கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கு. ஆனா இப்போ அடுத்து வரக்கூடிய ஜூலை 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல மீண்டும் பருவமழை அங்க தீவிரம் அடையும். எப்படி பார்த்தாலும் இந்த ஜூலை மாதத்துல அதிக அளவு மேட்டூருக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது இருக்கதாங்க போகுது. பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் தொடர்ந்து தீவிரமாகி வருகிறது கர்நாடகாவில். செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்க போகுது. கர்நாடகா மட்டுமல்ல, மகாராஷ்டிரா, ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள் மற்ற இடங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். ஏன்னா மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல அதி கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற இடங்கள்லாம் அதி கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். நாளுக்கு நாள் மழை தீவிரங்கள் வட இந்திய பகுதிகளிலும் மற்ற மாநிலங்களிலும் தீவிரமாகி வருகிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை தொடர்ந்து கொடுக்கப்பட்டு